ஹாய், ஹலோ, வணக்கம் friends. Welcome welcome to Sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் செம்பருத்தி செடி ஒன்று எனக்கு ரொம்ப நாளாக வளர்க்கணுன்னு ஆசை. அதனால் ஒரு செம்பருத்தி செடி ஒன்று வாங்கினேன், ஹைப்ரிட் செடி. இந்த செடியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான். ஆனால் இவ்வளோ பெருசு இல்லை, இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. நான் வாங்கி ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதத்தில் இந்த செடி இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. சரி, ஓகே. இன்றைக்கி ஒரு பூ ஒன்று, ஆல்ரெடி பூ ஒன்று பூத்துருந்தது. அப்பப்போ ஒரு ஒரு பூ தான் பூக்கும். சரி, அதை நான் பறித்து சாமிக்கு வச்சுருவேன். இன்றைக்கி நான் தண்ணி ஊற்றும் போது பார்க்கும்போது தான் பார்த்தா அரும்பு வந்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஒரு இருபத்தி ஒரு மொட்டு இருக்குது. இன்றைக்கி தான் நான் எண்ணி பார்த்தேன், ஒரு இருபத்தி ஒரு மொட்டு இருக்குது. ஒரு சின்ன செடியில், ஹைப்ரிட் செடி தான், ஒரு சின்ன செடியில் இருபத்தி ஒரு மொட்டு இருக்குது. நான் வாங்கினதுக்கு வர்த்தாக தான் நினைக்கிறேன் இதை. நீங்களும் வந்து செம்பருத்தி செடி வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஹைப்ரிட் செடியாகவே வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ அரும்பு இருக்குன்றப்போ பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்கி ஒரு மாதம்தான் ஆகுது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செடி வாங்கிக்கோங்க, வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sweet AMMU சேனலை எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.